அன்பே கடவுள் என்றுதான் சொன்னார்கள். ஆகவே அந்த அன்பு நெறியில் காட்டுகின்ற அற்புதமான இஸ்லாம், இஸ்லாம் காட்டுகின்ற அன்பு நெறி, கிறித்துவம் காட்டுகின்ற அன்பு நெறி, இந்துத்துவம் காட்டுகின்ற அன்பு நெறி. ஆகவே இங்கு நாம் அனைவரும் அன்பு நெறியில் வாழுகின்றோம். அன்பே உலகம், அன்பே உயிர், அன்பே கடவுள்.
ஐக்கிய நாடுகள் சபையின் உலக சமய நல்லிணக்க வார விழாவினை முன்னிட்டு உடுமலை நகராட்சி திருமண மண்டபத்தில் சமத்துவ கருத்தரங்கம் இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் உலக சமாதான ஆலய நிறுவனர் குருமகான் தலைமையேற்று மும்மத குருக்கள் சமத்துவத்தின் மீது உரையாற்றினர். அன்பு, நல்லிணக்கம், சகோதரத்துவம் ஆகியவை அனைத்து மதங்களின் அடிப்படை தூண்களாக உள்ளன என்பதை வலியுறுத்தும் வகையில் அன்பு நெறியில் சமயங்கள் என்ற தலைப்பில் உரைகள் நிகழ்த்தப்பட்டன. அன்பு நெறியில் இஸ்லாம் என்ற தலைப்பில் உடுமலை பூர்வீக பள்ளிவாசல் துணை இமாம் முகமது இஸ்மாயில், அன்பு நெறியில் கிறிஸ்தவம் என்ற தலைப்பில் CSI Emmanuel ஆலயத்தின் தலைவர் செல்வராஜ், அன்பு நெறியில் இந்துத்துவம் என்ற தலைப்பில் மெய்த்தவ பொற்சபையின் ஞான ஆசிரியர் மெய்த்தவம் அடிகள் உரையாற்றினர். இவர்கள் அனைவரும் மனிதர்கள் இடையே அன்பு செலுத்துவதே மதங்களின் கருப்பொருளாகும் என்றும் மதங்களை ஏற்கும் போதே அது மனித நேயத்தோடு இணைந்திருக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டனர். நிகழ்வின் சிறப்புரையில் உலக சமாதான ஆலய தலைவர் குருமகான் மதங்கள் உருவாகிய காலகட்டத்தில் மக்களை ஒன்றிணைக்கும் கருவியாகவே அது இருந்தது. ஆனால் இன்று மதம் என்பது பிரிவினைக்கான காரணமாக மாறி வருகிறது. மாறாக அனைத்து மதங்களின் உண்மையான போதனைகளும் ஒரே விஷயத்தையே வலியுறுத்துகின்றன: அன்பு, சகோதரத்துவம், சமத்துவம். எனவே மதங்களை மனிதநேயத்தின் ஒளியில் பார்க்க வேண்டும் என்று பேசினார். இந்நிகழ்வின் இறுதியில் உலக அமைதி தூதுவராக கருதப்படும் குருமகான் அனைவரும் ஒன்றுபட்டு சகோதரத்துவம், அமைதி, பாசம் ஆகியவற்றுடன் வாழ வேண்டும் என அருளுரை வழங்கினார்.
இறையின் அருளால் நடைபெற்ற இந்த உலக ஐக்கிய நாடுகள் சபையின் சார்பாக நடத்தப்பட்ட சமய நல்லிணக்க வார விழா, சமயங்கள் தோறும் சமயங்கள் ஏற்படுத்தப்பட்ட காலங்களில் மக்களிடையே இருந்த பிரிவினைகளை எல்லாம் நீக்கி எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு பெரும் முயற்சியினால் அந்தந்த காலகட்டத்தில் தோன்றிய சமய ஆச்சாரிய பெருமக்கள் மக்களையெல்லாம் ஒருங்கிணைந்து மக்கள் நம்பிக்கையோடும் நல் இணக்கத்தோடும் நல் உறவுகளோடும் வாழ வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காகத்தான் அவர்கள் தங்களுடைய அவதாரங்களை எல்லாம் எடுத்தார்கள். அதனுடைய அடிப்படையில் என்று பார்க்கின்ற பொழுது அன்பு ஒன்றுதான், அன்பே கடவுள் என்றுதான் சொன்னார்கள். ஆகவே அந்த அன்பு நெறியில் காட்டுகின்ற அற்புதமான இஸ்லாம், இஸ்லாம் காட்டுகின்ற அன்பு நெறி, கிறித்துவம் காட்டுகின்ற அன்பு நெறி, கிறித்துவம் காட்டுகின்ற இந்துத்துவம் காட்டுகின்ற அன்பு நெறி. ஆகவே இங்கு நாம் அனைவரும் அன்பு நெறியில் வாழுகின்றோம். அன்பே உலகம், அன்பே உயிர், அன்பே கடவுள். ஆகவே இங்கு எல்லா கடவுள்களும் ஒருங்கிணைந்திருக்கின்றோம். ஆகவே ஐநா சபை எடுத்துக்கொண்ட பெரும் முயற்சியினால் இந்த உலக சமாதான ஆலயத்தினுடைய அறக்கட்டளையினுடைய பெரும் முயற்சி இது. இது இங்கு சமத்துவ உடுமலையில் தோன்றிய இந்த நிகழ்வு இனி தமிழகம் முழுவதும் பரவும் என்ற ஒரே நம்பிக்கையில் இருக்கிறோம். சந்தோஷம்.